அப்பா அம்மா இல்லாத சந்திரிகா ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இருந்தா. அவளோட ஃப்ரெண்டு மானசா பக்கத்துலயே உக்காந்துக்கிட்டு லேப்டாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சந்திரிகா மெதுவா கண்ணை திறந்து பார்த்தா. ஹாய் சந்திரிகா, இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்ல, கொஞ்சம் டயர்டா இருக்கு, அவ்வளவுதான். நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன். ஜூஸ் குடிச்சா டயர்டெல்லாம் போயிடும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ ஆபீஸுக்கு கிளம்பு. அது எப்படி உன்னை நான் இப்படியே விட்டுட்டு ஆபீஸுக்கு போக முடியும்? இப்படி உன்னை தனியா விட்டுட்டு போக முடியும்? அதெல்லாம் தேவையில்லை, நான் இங்கே உக்காந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிறேன். மனு, நான் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறது என் சித்திக்கும் என் தங்கச்சிக்கும் தெரியுமா? சித்தி எப்பவுமே உனக்கு சொந்த அம்மாவா ஆக முடியாது. உன் தங்கச்சியும் உனக்கு சொந்த தங்கச்சியா ஆக முடியாது. உங்களுக்கு உன் காசு தேவையே தவிர நீ இல்லடி. நான் உனக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், உனக்கு தான் புரியல. அவங்க என்ன பார்க்க வரமாட்டாங்களா? இங்க பாரு சந்திரிகா, இன்னும் உனக்கு நான் சொல்றது புரியலனா என்னால எதுவுமே செய்ய முடியாது. உங்களுக்கு நீ வேண்டா, நீ செஞ்சு கொடுக்கற வேலை வேணும், நீ சம்பாரிச்சு கொண்டு போய் கொடுக்கற பணம் வேணும். அவங்களுக்கு நீ பொண்ணு இல்லடி, வேலை செஞ்சு கொடுக்கற ஒரு வேலைக்காரி. உனக்கு நான் எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன் என் கூட வந்து ஹாஸ்டல்ல இருன்னு, ஆனா என் பேச்ச கேக்குறியா? அந்த வார்த்தையை கேட்டு சந்திரிகா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. இங்க பாரு சந்திரிகா, கண்ணீருக்கு ரொம்ப விலை இருக்கு. அத இந்த மாதிரி தேவையில்லாதவங்களுக்கோஸ்கரம் வேஸ்ட் பண்ணாத. உங்களுக்கு உன்னோட மதிப்பு இப்போ தெரியாதுடி. என் பேச்ச கேட்டு நீ என் கூடயே ஹாஸ்டலுக்கு வந்து அங்கே தங்கிக்கோ. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நர்ஸ் வந்து பில்ல கொடுத்தாங்க. மனோ, பில்லு எவ்வளவு ஆச்சு? அவளோட ஃப்ரெண்டும் பில்ல சொன்னா. இப்படி 2-3 நாள் ஆச்சு. நல்ல தடபுடலா சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அனுசூயா கிட்ட ஹரிதா வந்து, மம்மி ரொம்ப thanks mummy, எனக்கு பிடிச்ச சமையல செஞ்சு கொடுக்குறீங்க. எனக்கு இருக்கிறது நீ ஒரே பொண்ணு, உனக்காக செஞ்சு கொடுக்காம நான் வேற யாருக்காக செஞ்சு கொடுக்கறது? இங்க பாருமா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு, உனக்கு செஞ்சு கொடுக்காம நான் வேற யாருக்கு செஞ்சு கொடுக்க போறேன்? உனக்கு என்ன வேணும்னு சொல்ல, அம்மா செஞ்சு கொடுக்கறேன். ஆமா மம்மி, இந்த சந்திரிகா எங்க போயிட்டா? சந்திரிகாவா? அவ வெளிய உக்காந்து துணி துவைச்சுக்கிட்டு இருக்காளே. இல்ல மம்மி, இப்பதான் நான் வெளியே இருந்து வந்தேன். அவ அங்க இல்ல மம்மி, எங்க போனானே தெரியல. கொஞ்சம் அவ மேல ஒரு கண்ணு வை மம்மி. ஆமாமா, அவளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு. எங்க போறா எங்க வரா எதுவுமே என்கிட்ட சொல்லாமையே செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு அவ சம்பாதிக்கிறான்னு திமிரு அதிகமாயிடுச்சு. நான் அவளுக்கு ஏதாவது சொன்னா என்னோட சித்திக்காரி என்ன கொடுமைப்படுத்துறா அப்படின்னு ஊர் முழுக்க நம்மள பத்தி தப்பா சொல்லிக்கிட்டு வருவா. வரட்டும் வரட்டும், அவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன், அவளோட திமிர அடக்குறேன் பாரு. இப்படி கோவமா கிச்சன்ல இருந்து வெளியே வந்தா. அந்த நேரம் பார்த்து கையில துணிமணி பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு சந்திரிகா புறப்பட்டு நின்னு இருந்தா.
ஆமா, எங்கிக்கிடி பேகும் கையுமா பொறுப்பிட்டு நிக்கிற? இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போறேன். இந்த வீட்டை விட்டு வெளியே போய் நடு தெருவுல தான் நிக்கணும். பரவாயில்ல சித்தி, என் ஃப்ரெண்டு ஹாஸ்டலுக்கு கூப்பிட்டுருக்கா, நான் ஹாஸ்டல்லையே தங்கிக்கிட்டு அப்படியே ஆபீஸுக்கு போறேன். ஓ அப்படியா, போ போ, நான் இங்க வீட்டுல உன்னை சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்ல, அந்த திமிரு உனக்கு. போ போ, யாரு உனக்கு இடம் கொடுக்கறாங்கன்னு பாக்கலாம். என்ன சித்தி சொல்றீங்க, சொந்த அம்மா மாதிரி எனக்கு அன்பு காட்டுறீங்களா? இல்ல சித்தி, எத்தனையோ நாள் சாப்பாடு கொடுத்து கொடுத்து தானே என்னை இந்த கதிக்கு ஆக்கியிருக்கீங்க. வயிறு நிறைய உனக்கு 3 நேரம் சாப்பாடு போடல? என்னது, வயிறு நிறைய எனக்கு 3 நேரம் சாப்பாடு போட்டீங்களா? நீங்க கொடுத்த சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? என் நிலைமைய பார்த்து கூடவா புரியல? செஞ்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட முடியாம தான் சித்தி இவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தேன். இவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என்ன பார்க்க வந்தீங்களா? இல்ல தானே? போன் பண்ணாலும் அம்மா பொண்ணு 2 பேரும் அட்டன் பண்ணாம தான் இருந்தீங்க. அப்படி சொன்ன உடனே அம்மா பொண்ணு 2 பேரும் மூஞ்ச பாத்துக்கிட்டாங்க. சரிடி அம்மா, கிளம்பு கிளம்பு, அங்க உனக்கு விதவிதமா சமைச்சு கொடுப்பாங்க, நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இரு, முதல்ல இப்ப இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்தா. அவளோட ஃப்ரெண்டு அவளுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. சந்திரிகா வீட்டை விட்டு போனா அம்மாவும் பொண்ணும் சந்தோஷமா இருக்கலாம்னு யோசிச்சாங்க. சந்திரிகா வீட்டை விட்டு போய் 2 நாள்ல அனுசூயாவுக்கு வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டாயிட்டா. படுத்த படுக்கையாவே ஆயிட்டா. அம்மா ஹரிதா, சமையல் வேலை வீட்டு வேலை எல்லாமே நீதாம்மா செய்யணும். இதுக்கப்புறம் நான் செஞ்சேன்னா என் உடம்புக்கு முடியாத போயிடும். நானா? நான் எப்படி மம்மி இந்த வேலையெல்லாம் செய்யறது? எனக்கு தெரியாது மம்மி. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதம்மா, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே எதுவுமே செய்ய முடியாம அவளும் சமைக்க ஆரம்பிச்சா. கையிலெல்லாம் புண்ணாயிடுச்சு. அதை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அக்கம் பக்கத்துல யாருக்கிட்டையாவது உதவி கேட்கலாம் அப்படின்னு போய் கேட்டா, எங்களுக்கு பிடிச்ச சந்திரிகாவையே நீங்க வீட்டை விட்டு துரத்திட்டீங்க, உங்களுக்கு எதுக்காக நாங்க உதவி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க 2 பேருக்கும் சந்திரிகாவோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சது. சந்திரிகாவை தேடிக்கிட்டு 2 பேரும் ஹாஸ்டலுக்கு வந்தாங்க. அம்மா சந்திரிகா, உன்னோட அருமை என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிச்சு. நீ எங்க வீட்டுக்கு வந்துருமா, நீ இல்லாம அந்த வீடே ஒரு மாதிரியா இருக்கு. ஆமாங்கா, நீ இல்லாம எங்களுக்கு வீட்டுக்குள்ள இருக்கவே பிடிக்கல. வந்திருக்கா, உனக்கு சமையல்ல எல்லா வேலையிலயும் நாங்க 2 பேரும் உதவியா இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவும் அவங்க கூடயே சேர்ந்து வீட்டுக்கு வந்தா. அக்கா, காய்கறி எல்லாம் கழுவி வச்சிருக்கேன், இதுக்கப்புறம் சமைச்சிருக்கா. ஏ ஹரிதா, இதுவா நீ எனக்கு உதவி செய்யறது? எனக்கு என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? அக்கா, அதான் உதவி செஞ்சேனேக்கா.
காய்கறி கழுவி கொடுக்கறதால ஒரு உதவியா? இதுவும் கூட ஹெல்ப் தான்க்கா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் சந்திரிகா எதுவுமே செய்ய முடியாம குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவளோட சித்தி வந்து, சந்திரிகா அரிசி எல்லாம் கழுவி வச்சிருக்கேன், சாப்பாடு செஞ்சிருமா. என்ன சித்தி? அதாம்மா அரிசி கழுவிட்டேன், இதுக்கப்புறம் அரிசி போட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ஆபீஸுக்கு கிளம்பு அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சந்திரிகா இன்னும் என்ன பண்றதுன்னு சொல்லி சமையலெல்லாம் முடிச்சு அதெல்லாம் கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சு ஆபீஸுக்கு கிளம்பலாம் அப்படின்னு உள்ள போனா. அம்மாவும் மகளும் சந்திரிகா செஞ்சு வச்ச சாப்பாட எதுவுமே தெரியாத மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே போய் உக்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சந்திரிகா ஆபீஸுக்கு டிஃபன் கொண்டு போலான்னு வந்து திறந்து பார்த்தா. ஆனா எல்லாமே காலியா இருந்தது. அவளுக்கு கோவம் வந்து அப்படியே கிளம்பி ஆபீஸுக்கு போயிட்டா. இப்படி 2-3 நாள் ஆச்சு. சந்திரிகா வீட்லயும் வேலை செஞ்சு ஆபீஸ்லயும் வேலை செஞ்சு ரொம்பவே டயர்டாயிருந்தா. இங்க பாருங்க சித்தி, வெளியவும் வேலை செஞ்சு வீட்லயும் வந்து வேலை செய்யறதுக்கு என்னால முடியாது. இதுக்கப்புறம் நான் வேலையே செய்ய மாட்டேன் சித்தி, எனக்கும் ரொம்ப டயர்ட் ஆகுது இல்ல. சரிம்மா, நீ ஓய்வு எடுத்துக்கோ. நானாவது என் பொண்ணாவது ஏதான சொன்னுமா? சித்தி, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? என்ன சந்திரிகா? நீ தங்க முட்டை இடுற வாத்து, நீ கேக்குற கேள்விக்கு நாங்க பதில் சொல்லாம இருப்போமா? கண்டிப்பா உண்மை சொல்றேன். ஏன் சித்தி, நல்லவங்க மாதிரி எதுக்காக என் முன்னாடி நீங்க நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உண்மை சொல்லுங்க சித்தி. அது மட்டும் எங்ககிட்ட கேட்காத சந்திரிகா. நாளுக்கு நாள் சந்திரிகாவுக்கு அவளோட சித்தி அவளோட தங்கச்சி ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டே போய் பார்க்ல உக்காந்துருந்தா. அங்க அவளோட மாமா வந்தாரு. என்னம்மா சந்திரிகா, எதுக்காக இப்படி உக்காந்து அழுந்துகிட்டு இருக்க? அப்பதான் சந்திரிகா அவளோட பிரச்சனைய மனோகர்கிட்ட சொன்னா. சந்திரிகா, எனக்கு உடம்புக்கு முடியலன்னு பொய் சொல்லி வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சுக்கோ. நான் வீட்லயே இருந்துகிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன நாடகம் ஆடுறாங்க, என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னு சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா மனோகருக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்ச நாள் இங்கதான் இருப்பாருன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அதுக்கப்புறம் அவங்க பண்றதெல்லாம் மனோகர் பார்த்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், சந்திரிகா, அவங்க உன்னை பிரச்சனைல மாட்டி விடுறதுக்கு தான் ஏதோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ இனிமே கொஞ்சம் அவங்க கிட்ட உஷாரா பத்திரமா இரு. மாமா, சம்பாரிச்சு கொண்டு வந்த காசும் அவங்க கிட்ட தான் கொடுக்கறேன். எதுக்காக எனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுக்கறாங்க? நீ அவங்களுக்கு சவத்தி மக இல்லையா, அதனாலதான் நீ சந்தோஷமா இருக்கிறது அவங்களால பார்க்க முடியல. அதனாலதான் உனக்கு இப்படி இம்சைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பத்திரமா இரு. சரிங்க மாமா அப்படின்னு அன்னையில இருந்து கொஞ்சமா தான் சாப்பாடு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி சந்திரிகா வேலைக்கு போகும்போது கிச்சனையும் அவளோட ரூமையும் லாக் பண்ணிட்டு போனா. வெளியே போய் யாருகிட்டயும் கடன் வாங்காத மாதிரி சித்தியையும் தங்கச்சியும் வீட்டுக்குள்ளேயே விட்டு பூட்டு போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. இதனால அம்மாவும் பொண்ணும் சாப்பிட அதிகமா எதுவுமே கிடைக்காம சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சந்திரிகா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. சந்திரிகா கூட அவங்கள மன்னிச்சு அவங்க கையாலேயே எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிட்டு புத்திசாலியா இருந்தா.